Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு arappor iyakkam Jayaraman இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், அது பாதுகாக்கப்பட்ட நிலமா இருந்துச்சு. அதுல குறிப்பா 15 ஏக்கர், அதுவும் பட்டா லேண்ட்ல அரசு கட்டடத்திற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அது தவறு அப்படின்னு நீங்க முதல்ல போராடினீங்க. இப்போ எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. உண்மையா அது என்ன பிரச்சனை?
அரசாங்கம் வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய பெரும்பாலான கோரிக்கையாக தொடர்ந்து வந்திருக்கிறது. அந்த பகுதியில் எப்படியெல்லாம் வெள்ளம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போது அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், 13,000 ஏக்கர் இருந்த சதுப்பு நிலம் இன்னைக்கு குறைந்து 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 ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்போது நாங்கள் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பாதுகாக்கப் போகிறோம், இதை ராம்சார் தலமாக அறிவிக்க நாங்கள் முயற்சி எடுக்கப் போகிறோம் சொல்லி இதில் 3081 ஏக்கர், அதாவது 1247 ஹெக்டேர் நிலங்களை அவர்கள் ராம்சார் நிலமாக நாங்கள் பாதுகாக்கப் போகிறோம் என்று மத்திய அரசுக்கு அனுப்பி, மத்திய அரசு ராம்சாருக்கு அனுப்பி, ராம்சாருங்கிறது சர்வதேச அளவில் ஒரு ஒப்பந்தம் 170 நாடுகளுக்கு மேலே போட்டிருக்கிறாங்க. இது 1971 ஆரம்பிச்சுது. ராம்சாருங்கிறது அந்த ஈரானில் ஒரு சிட்டியோட பேர். அந்த இடத்துல பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுனால அந்த பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஈரநிலங்களை ஐடென்டிஃபை பண்ணால் அந்த ஈரநிலங்களை எந்த விதமான கட்டுமானங்கள் செய்யக்கூடாது, அதில் ஏதாவது கட்டுமானங்கள் இருந்தாலும் அதை மீட்கக்கூடிய வேலைகள் செய்யணும், அதை வந்து ஈரநிலமாகவே மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் வந்து வெள்ள பாதிப்போ அல்லது வறட்சியோ வராமல் அந்த பகுதிகளில் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட ஐடியா. இந்த ஒப்பந்தத்தின்படி நம்மளுடைய இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2017ஆம் ஆண்டு wetland conservation and management rules 2017 ஒன்று போடுறாங்க. அதில் ஈரநிலம், ராம்சார் நிலங்கள் அனைத்தும் ஈரநிலங்கள், இந்த நிலங்களில் எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுறாங்க. இது சட்டமாகவே, என்விரான்மெண்ட்டுங்கிறது உங்களுக்கு சென்ட்ரல் சப்ஜெக்ட். ஸோ அதுலேயே வந்து சட்டமாகவே வந்து உங்களுக்கு போட்டுடுறாங்க. அது போட்டதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், 2022 ஏப்ரல் 8ஆம் தேதி பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ராம்சாராக அறிவிக்கப்படுகிறது. யாராலன்னா அங்கே இன்டர்நேஷ்னல் அளவில் கொடுக்கப்பட்டு அந்த ராம்சார் செக்ரட்டேரியட், சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடிய செக்ரட்டேரியட் இதை வந்து ராம்சார் நிலமாக அறிவிக்கிறாங்க அவங்களோட போர்டு. அதற்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பெருமையாக இந்த இடம் ராம்சார் நிலம். அந்த ராம்சார் நிலத்தில் 1247 ஹெக்டேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 700 ஹெக்டேர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட ஏற்கனவே இருக்குது. மீதி 547 ஹெக்டேர் எதெல்லாம் வேக்கண்ட்டாக இருக்கிறதோ அதெல்லாம் அவங்க மேப் பண்ணி, அது ப்ரைவேட்டாக பட்டாவும் போட்டிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இது எல்லாமே சதுப்பு நிலமாக இருந்தது தான். அதாவது யாரோ ஒரு தாசில்தார் லைன் போட்டு பட்டா வாக்கியிருப்பார், ப்ரைவேட்டில் போட்டு கொடுத்துருப்பார் முறைகேடாக. அதுதான் இந்த நிலங்கள் எல்லாம். இது எப்படி நம்ம சொல்கிறோன்னா,
யார் இப்போ சொல்லப்படக்கூடிய அந்த 15 ஏக்கர் நிலம்
அதுவும் அப்படிதான். பட்டா போட்டது வந்து ஏதாவது ஒரு தாசில்தார் ஃப்ராடு பண்ணி பட்டா கொடுத்துருப்பாரு.
இல்ல அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், தெரியும்.
டேட்டு இந்த ஆண்டுல தான் அது பட்டா நிலமாக மாறி இருக்கு, எந்த அதிகாரி மாத்தி இருக்கிறாரு?
அது பட்டா நிலமா அது நமக்கு தெரியாது. ஆனால் எந்த நிலத்தை இவங்க பட்டா போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். 1911 சர்வே இதுபடி 430 சர்வே எண் 430, 643.9 ஏக்கர் பெரும்பாக்கம் காப்புக்காடாக சதுப்பு நிலமாக இருக்கு ரெவன்யூ. 1911 படி 445ஓட பெரும்பாக்கம் கிராமமே முடிஞ்சாச்சு. 1911க்கு பிறகு நீங்கள் இப்போ இருக்கிற ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 446லேருந்து ஆரம்பித்து 546 வரைக்கும் இந்த 643 ஏக்கர் இருக்கு இல்லையா, 430 சர்வே நம்பரில் அந்த சர்வே நம்பரை சப்டிவைடு பண்ணி ஒரு தாசில்தார் உட்காந்து ஸ்கேல் போட்டு லைன் போட்டு பிரித்து பட்டா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்து வெவ்வேறு பாயிண்ட் ஆஃப் டைமில் நடந்திருக்கலாம், ஒரே பாயிண்ட் ஆஃப் டைம் பாருங்கள், நீங்கள் பார்க்கலாம். இந்த இடங்கள்லாம் இப்படி லைன் போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இப்படி லைன் போட்ட மாதிரி, இந்த மாதிரி லைன் போட்ட மாதிரி இருக்கிறதெல்லாம் 446லேருந்து 546. இந்த 430 சர்வே என்பதை பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இந்த 430உடைய இன்றைக்கு வந்து வெறும் 6 ஏக்கர் தான் பாக்கி இருக்குது. அந்த 6 ஏக்கர் எதுன்னா நீங்கள் பெரும்பாக்கம் சோழிங்கநல்லூர் ரோடு போகிறீங்கல்ல, அந்த ரோடு மட்டும்தான் பாக்கி. அப்போது இவங்க வந்து இந்த மாதிரி இதை தான் வந்து முறைகேடாக இப்படி பட்டா கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நீங்களும் நானும் சொல்லலை, அரசாங்கம் சொல்லியிருக்கு, நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கு, அஃபிடவிட்டாவே போட்டிருக்கு.
சரி, இது பட்டா கொடுத்தது ஒரு பக்கம் சார்.
ஆமாம், இப்போ அது பட்டா கொடுக்குறாங்க கொடுக்கலங்கிறது வேறங்க. இந்த ராம்சார் நிலம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ராம்சாருக்கு உட்பட்டு அரசாங்கம் அறிவிக்கிறாங்க இல்லையா, இப்போ 3080 ஏக்கர்னு அறிவிச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த 3080 ஏக்கர் நிலத்துல இப்போ இந்த பிரிகேடு கட்டக்கூடிய அந்த 453, 495, 496, 497, 498 எண்களும் இருக்கிறது. இதை நீங்களும் நானும் சொல்லலை, அரசாங்கம் தமிழ்நாடு ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி யார் இந்த ஈரநிலத்தை பாதுகாக்கணுமோ அரசாங்கம் ஒரு துறை வச்சிருக்கிறாங்க இதுக்கு. நம்மளுடைய வனத்துறைக்கு கீழே தமிழ்நாடு ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டின்னு. இந்த அத்தாரிட்டி எங்கேருந்து ஃபார்ம் ஆகுறாங்கன்னா அந்த மத்திய அரசாங்கம் சட்டத்தின் கீழ் அவங்க ஃபார்ம் பண்ணணும். அந்த வெட்லேண்ட் அத்தாரிட்டி அவர்கள் இந்த ராம்சார் மேப்பு எந்தெந்த சர்வே நம்பர்லாம் நாங்கள் ராம்சாராக அறிவிக்கிறோம் என்பதை தமிழ்நாடு அரசு 2022 ஏப்ரல் 8ஆம் தேதி மேப்பாக அவங்களோட வெப்சைட்டில் போட்டிருக்கிறாங்க.
போட்டாங்க சார். இப்போ இந்த கட்டணம் பிரிகேட் நிறுவனம் கட்டுறதுக்கு ஒரு 1200 வீடுகள் கட்டுறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்கல்ல, இது அந்த ராம்சார் நிலத்துக்குள்ள வந்திருக்கு. ஆனால் இதுக்கு தமிழ்நாடு அரசு, வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை, இன்னும் IAS அதிகாரிகள் சார்ந்த பல துறைகளுடைய ஒப்பந்தம் தேவைப்பட்டிருக்கும்ல. அவங்க ஒப்பந்தம் கொடுத்து தானே அங்க கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி பெற முடியும். அப்ப இந்த ஒப்பந்தம் கொடுத்த அதிகாரிகள் யார்? நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, யார் பட்டா கொடுத்தான்னு ஐடென்டிஃபை பண்ணல, பட் அதிகாரிகள் கொடுத்தாங்க.
அதுதான்
அப்ப இப்போ பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்கல்ல.
இதுதான் இது முறைகேடு. நம்ம அலெஜ் பண்ணுற முறைகேடு. ஒன்ஸ் ஏப்ரல் 8, 2022 அன்னைக்கு நீங்கள் இதை ராம்சாராக அறிவித்த பிறகு பிரிகேட் நிறுவனம் ஜூலை 2022 எங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதிக்கான முதல் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம சுற்றுச்சூழல் துறைக்கிட்ட அவங்க அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. அப்போ அப்படி கொடுக்கும் பொழுது சுற்றுச்சூழல் துறைக்கு கீழே சியா அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அவங்க கிட்ட போகும்போது ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டியில் ஹெட்டாக யார் இருக்கிறாங்கன்னா தீனபந்து ஐஏஎஸ் என்று அவர் ரிட்டையர்டு ஐஏஎஸ், முன்னாடி முதலமைச்சர் mk stalin அவர்கள் டெப்டி சிஎம்மாக இருந்தபோது அவருக்கு செக்ரட்டரியாக இருந்தவர். அவர் தான் இந்த எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டியோட ஹெட்டாக இருக்கிறாரு. ஸோ அந்த தலைமையிலான குழு ஒரு பொய்யை சொல்கிறது. முதல் பொய் அங்கேருந்து ஆரம்பிக்குது. இதை அப்ரூவல் கொடுப்பதற்கு, ஏன்னா அவங்க கிட்ட வந்த உடனே அவங்க என்ன சொல்லியிருக்கணும்னா, இது ராம்சார் எல்லைக்குள் வருகிறது
சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருக்கணும். ராம்சார் எல்லைக்குள் வருகிறது, ராம்சார் எல்லைக்குள் வருவதால் எங்களால் எந்த விதமான ஒப்புதலும் சுற்றுச்சூழல் அனுமதியும் கொடுக்க முடியாது, இதுதான் சட்டம். ஏன்னா 2017 வெட்லேண்ட் கன்சர்வேஷன் மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ் படி எங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர்கள் ஒரு பொய்யான அறிக்கையை தயார் செய்கிறார்கள். என்ன பொய்யான அறிக்கைனா, இந்த நிலமானது ராம்சாருக்கு அருகில் வருகிறது, எல்லைக்குள்ள வருதுங்கிறதுக்கு பதில் எல்லைக்கு வெளியே வருதுங்கிறத.
எந்த டிபார்ட்மெண்ட் இதை
இது வந்து சுற்றுச்சூழல் துறை, சுற்றுச்சூழல் துறைக்கு கீழே வர அந்த state expert appraisal committee இவங்க வந்து இப்படி ஒரு பொய்யான அறிக்கையை வைத்து அவங்க அப்ரூவல் கொடுக்குறாங்க.
தயாரி committee?
ஸோ அது வந்து ஸ்டேட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டிக்கு கொடுக்குறாங்க. ஸ்டேட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டியில் யார் இருக்கிறாங்க அப்படின்னா, கிருஷ்ணகுமார்னு ஒரு ரிட்டையர்டு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஹெட் பண்ணுறாரு. Rahulnath IAS current member secretary environment டிபார்ட்மெண்ட்டுக்கு. இன்ஃபேக்ட் அவர் செங்கல்பட்டு கலெக்டராக அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்திருக்கிறாரு. அவருக்கு இந்த நிலம் நல்லா தெரியும். இந்த இடங்களை பல வாட்டி விசிட் பண்ணியிருப்பாரு, ரெவன்யூ மேப்பை பார்த்துருப்பாரு, அவருக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்போது இவர்கள் கொண்ட குழு வந்து அனுமதி கொடுக்குது. சுற்றுச்சூழல் அனுமதியை ஜனவரி 20, 2025 கொடுக்குது. இன்ஃபேக்ட் அதுக்கு நடுவில் வனத்துறையும் வராங்க. வனத்துறை அதிகாரிகள் வந்து வனத்துறையுடைய லேண்டு தான் இந்த பிரிகேடுடைய லேண்ட் இருக்கு இல்லையா, இந்த பிரிகேடுடைய லேண்டோ ஒட்டின லேண்டு வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மார்ஷ் லேண்டு, சர்வே நம்பர் 534/4. ஆனால் வனத்துறை வந்து பார்த்த உடனே வனத்துறை என்ன சொல்லிருக்குன்னா, வனத்துறை கீழே தான் ஈரநில ஆணையமும் வருது. வனத்துறை வந்த உடனே பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்கணும்னா, இது எங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள வனத்துறை நிலத்துடைய பார்டர்ல இருக்கு, 0 மீட்டர்ல இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கணும். இரண்டாவது அவங்க என்ன சொல்லியிருக்கணும்னா, இது ராம்சார் தளத்திற்கு உள்ள வர நிலம். இது இரண்டும் வனத்துறை சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அப்பட்டமாக அவர்கள் பொய் சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சதுப்பு நிலத்திலிருந்து இது 65 மீட்டர் தொலைவில் உள்ளது என்று அவர்கள் ஒரு பொய்யான அறிக்கையை கொடுக்கிறாங்க. இந்த இரண்டு பொய்யான அறிக்கைகளை வைத்துதான் சுற்றுச்சூழல் துறை சுற்றுச்சூழல் அனுமதியை ஜனவரி 20, 2025 அன்னைக்கு கொடுக்குறாங்க.
அது கொடுத்து 3 நாளில் சிஎம்டிஏல அன்ஷுல் மிஸ்ரா அப்போ மெம்பர் செக்ரட்டரியாக இருக்கிறார், சேகர் பாபு அமைச்சர் இருக்கிறார். இப்போ இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இதற்கான கட்டுமான அனுமதியை அவங்க கொடுக்குறாங்க. சிஎம்டிஏங்கிறது என்ன? சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. வளர்ச்சிங்கிறதோட அது ஏன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி நம்ம அதுக்கு பேர் வச்சிருக்கிறோம்னா, நம்மளுடைய சிட்டியை அவங்க தான் பிளான் பண்ணணும். அவங்க பிளான் பண்ணி எந்த இடங்களில் கட்டுமானங்கள் இருக்கணும், எந்த இடத்தில் கட்டுமானங்கள் இருக்கக்கூடாது என்ற முடிவை செய்து எதுக்கு மாஸ்டர் பிளான் ஒன்று தயாரிப்பாங்க. இப்போ ரெண்டாவது மாஸ்டர் பிளான் இருக்கு, இப்போ அடுத்து நாங்கள் மூணாவது மாஸ்டர் பிளான் பண்ண போகிறோம்னா சொல்லுங்க. இந்த மாஸ்டர் பிளானுங்கிறது என்னது? மாஸ்டர் பிளானுங்கிறது அவர்கள் தயாரிப்பது நம்ம நீர்நிலைகளை ஒரு பக்கம் பாதுகாக்கணும், எந்தெந்த இடங்கள்ல கட்டுமானங்கள் அலோவ் பண்ணணும், இப்படிங்கிறதுக்கு தான். அப்போது இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து 2017 பெருவெள்ளம் பார்த்துருக்கோம், இவ்வளோ பெருவெள்ளம் பார்த்துருக்குறோம். ராம்சார் நிலம் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இவர்களே இந்த துறை இருக்கிறாங்களே ஹவுசிங் டிபார்ட்மெண்ட், இந்த ஹவுசிங் டிபார்ட்மெண்ட்டோடைய செக்ரட்டரி தமிழ்நாடு ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியோடைய போர்டில் இருக்கிறாங்க. இதனால தான் இவங்களெல்லாம் போர்டில் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் அது ராம்சார் நிலம்ங்கிறது தெரியும். என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்டுடைய செக்ரட்டரி, என்விரான்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய செக்ரட்டரி சுப்ரியா சாகு இப்போ இருக்கிறாங்க. முன்னாடி அப்போ அந்த பாயிண்ட் ஆஃப் டைம் அனுமதி கொடுத்த நேரத்தில் செந்தில்குமார் ஐஏஎஸ் இருந்தார், அவங்க இருக்கிறாங்க. அந்த வெட்லேண்ட் அத்தாரிட்டியோடைய சேர்மன் வந்து ஃபாரஸ்ட் மினிஸ்டர், அப்போ பொன்முடி ஃபாரஸ்ட் மினிஸ்டர். ஸோ இவங்க எல்லாருக்கும் தெரியும் இது ராம்சார்னு. தெரிந்த இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அதை பற்றி எதுவுமே பேசாமல் மறைத்து விட்டு கட்டுமான அனுமதியையும் சிஎம்டிஏ கொடுக்கிறது. ஸோ இன்ஃபேக்ட் இந்த ராம்சார் நிலத்தில் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் trb raja அவர்களும் 2000 கோடி ரூபாய்க்கு நாங்கள் ரியல் எஸ்டேட் ஹைரைஸ் பில்டிங் வந்து நாங்கள் கட்டப்போகிறோம், பிரிகேடு கட்ட போகிறாங்க.
இல்ல, அந்த ரியல் எஸ்டேட் தான் பிரிகேடு.
ஆமா, பிரிகேடோட ஒரு MOU sign பண்றாங்க, கட்ட போறாங்க, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வராங்க. இதுல எங்கெங்க இன்வெஸ்ட்மெண்ட்? இதுல என்ன இன்வெஸ்ட்மெண்ட்? 20% இப்போ அவங்க வந்து கேட்குறாங்க கட்டுறவங்க இவங்கள்ட்ட 20% அவங்க கிட்ட வாங்கிட்டு அவங்க கட்டி கொடுக்க போறாங்க இல்லையா? ஒரு பிரைவேட் ரியல் எஸ்டேட் பண்றது, இதை 2000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு காமிக்கிறாங்க.
ஒரு ரியல் எஸ்டேட்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு கணக்குல
புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க குளோபல் இன்வெஸ்டர் மீட்ல. இதை கணக்கு காமிச்சிருக்காங்க, இதை கணக்கு காமிச்சிருக்கிறாங்க.
ரியல் எஸ்டேட்டை
நான் இதை ஏதோ இதுவாக சொல்லலை, நீங்களே பார்க்கலாம். இந்த பாருங்க, real estate firm Brigade Enterprises set to invest 3400 crores in Tamil Nadu, sign 2 MOUs. அதில் ஒரு MOU, first MOU in collaboration with Chennai Metropolitan Development Authority focuses on Brigade's expansion in Chennai. It entails an investment exceeding 2000 crores for the development of 2 high-rise residential buildings strategically positioned in the IT belt of Sholinganallur.
ஸ்ட்ராட்டஜிக்கலாக எங்கே பிளேஸ் பண்ணியிருக்கீங்க? ராம்சார் நிலத்தில் பிளேஸ் பண்ண லேண்டை நீங்கள் வந்து அது கட்டி கொடுக்க போகிறாங்க, அவங்க இது பண்ணிட்டு போக போகிறாங்க. இதை என்ன இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு தமிழ்நாட்டில்? இந்த மாதிரி இது இது வந்து அபத்தத்தின் உச்சம்னு நான் சொல்லுவேன்.
சரி சார், இப்போ இவ்வளவு செய்கிறாங்கல்ல, இப்போ இந்த பிரிகேட் நிறுவனம் யாருடைய நிறுவனம்?
இந்த பிரிகேட் அப்படிங்கிற நிறுவனம் வந்து அதோடைய ஹெட் பண்ணுறவர் யாரோ ஜெய்சங்கர் அப்படின்னு பேர் போட்டிருக்கிறாங்க. இவங்க பெங்களூரில் இருக்கிறாங்க, பெங்களூர் பேஸ்டு நிறுவனமாக இருக்கிறாங்க. ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க பல்வேறு
இல்லை பாஜக பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமா?
தெரியலை, எனக்கு தெரியலை, அரசியல் ரீதியாக ஏதாவது பின்புலம் இருக்கிறதா இல்லையா, ஏதாவது இவங்களுக்கு சம்மந்தப்பட்டவர்களா என்ற எந்த ஆதாரமும் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. பட்டு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய ஜெயண்ட், இப்போ இங்கே அண்ணா சாலையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு கிட்டத்தட்ட அதுவே 6-7 கோடின்னு சொல்கிறாங்க, ஒரு ஒரு ஃப்ளாட்டுமே 7 கோடி கிட்ட இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளாட் கட்டக்கூடியவர்கள். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா 1.3 க்ரோஸ்லேருந்து 2 லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டக்கூடியவர்கள் மெயின் 1.3 க்ரோஸ்லேருந்து 2.8 க்ரோஸ் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பெரும்பாக்கம் இடத்துல. ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் இவர்கள் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போதைக்கு தெரிந்த செய்தி.
முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? ஏன்னா முதலமைச்சரும் தொழில்துறை அமைச்சரும் தான் போடுறாங்க. இதை லேண்டை பற்றி தெரியும், சென்னையுடைய பெருவெள்ள பிரச்சனைகள் தெரியும். என்ன செஞ்சிருக்கணும், இனி என்ன செய்ய முடியும்?
சரி, அவர்கள் செய்திருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு முதலமைச்சருக்கு நாம் வந்து ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கூட கொடுக்கலாம். என்ன பெனிஃபிட் ஆஃப் டவுட்டு? எனக்கு ஒரு வேளை தெரியாதுன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ராம்சார் நிலம்னு எனக்கு தெரியாது, நான் தெரியாமல் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நாம் என்ன கேட்குறோம்னா, இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல, ஏன்னா நாங்கள் இப்போ புகார் உங்களுக்கும் கொடுத்துருக்குறோம், இது வெளியே வந்து இப்போ 4-5 நாட்கள் ஆகுது, உங்களுக்கு நல்லா தெரியுது ராம்சார் நிலத்தில் இந்த கட்டுமான அனுமதியும் இந்த சுற்றுச்சூழல் அனுமதியும் கொடுத்துருக்குன்னு. நீங்கள் தான் ரொம்ப பெருமையுடன் ராம்சார் அறிவிக்கப்பட்டவுடன் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ராம்சாராக அறிவிக்கப்பட்டு விட்டது, இப்பொழுது நம்முடைய அரசு இதை வந்து பாதுகாக்க போகிறது அப்படின்னு பெருமையுடன் பேசினவர் நீங்கள் தான். அப்போ நீங்க ஒரு பக்கம் நாங்கள் இதை பாதுகாப்போம் என்று சொல்லிவிட்டு மறுபக்கம் அதே ராம்சார் நிலத்துல கட்டுமானத்திற்கு அனுமதி கொடுத்துருக்கிறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச பிறகாவது நீங்க அதை ரத்து பண்ணணுமா இல்லையா?
முதலமைச்சர், இந்த பக்கம் தலைமைச் செயலர்.
தலைமைச் செயலருக்கும் ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. தமிழ்நாடு ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டியோட வைஸ் சேர்பர்சன் அவர் தான். அவருக்கு ஒரு பொறுப்பே இருக்கு, இந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பொறுப்புல சீஃப் செக்ரட்டரி டைரக்டாவே இருக்கிறார். அப்போ அப்படி இருந்தும் கூட சீஃப் மினிஸ்டரும் சீஃப் செக்ரட்டரியும் இத்தனை நேரத்துக்கு இதுவரை எந்த பதிலும் கொடுக்கல. இதற்கு இதை ரத்து செய்வதற்கான நடவடிக்கையாவது எடுத்து அவங்க உடனடியாக ரத்து செஞ்சிருக்கணும். இப்போவாது ரத்து செய்யலாம். ஏன்னா நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இப்போ வெளிக்கொண்டு வந்தாச்சு, தெரிஞ்சிருச்சு. அப்போ இதை நீங்கள் ரத்து செஞ்சுட்டு யார் இந்த தவறுகளில் ஈடுபட்டார்களோ அவங்க மேலே ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க.
ஒரு ப்ரோ பண்ணுங்க. யாரெல்லாம் இதில் சில பேர் அழுத்தங்களின் பேர் பண்ணியிருக்கலாம், சில பேர் லஞ்சம் வாங்கிட்டு பண்ணியிருக்கலாம். அப்ப யார் இதில் பலன் அடைந்தார்கள், யார் இது லஞ்சம் வாங்கிட்டு பண்ணாங்க, எந்த காரணத்தினால இது நடந்தது என்னங்கிறத கரெக்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி யாரெல்லாம் இதில் தவறு செய்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவரின் மீதும் நீங்க அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வரது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுவும் எதிர்க்கட்சி தலைவர் அறிக்கை விட்ட பிறகு மிகப்பெரிய அளவு நீங்க துவங்குனீங்க, அதுக்கு பிறகு எதிர்க்கட்சி அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.